பதுளையில் மண்ணணை இடிந்து விழுந்ததில் இரண்டு பேர் ஆபத்தான நிலையில் மீட்பு. பதுளை மாவட்டத்தில் ஜலடங்கி பிரதேசத்தில் வீட்டுட்புறத்தில் மண்ணணையை வெட்டிக் கொண்டிருந்த போது அந்த மண்ணணை இடிந்து விழுந்துள்ளது. இதில் இரண்டு பேர் கடுமையாக காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
කකුල් දෙකක් හිර වෙලා තියෙනවනේ.
ඔතනින්
කට.
මේ
උඩ වදින් දන්නේ වහලනේ.
අප්පට තිර ගන්න බෑනේ.
ගන්න බෑ වදිනවා අයියා.
ආ නෑ අරක පල්ලෙහාට කරලා ගන්න පුළුවන්. පිටිපස්ස එක කුල්ල පල්ලෙහාට කරලා ගන්න පුළුවන් නේ.
මොකද්ද? කුල්ල
පල්ලෙහාට ගන්න පුළුවන් නේ.
මේටේ
ඈ
සිහිය නෑනේ අයියට.
ඒ වගේ නේ.
කුල්ල දිගෑරලා තමයි ගන්න වෙන්නේ. කකුල යට වෙලා තියෙන්නේ. කකුල යට වෙලා තියෙන්නේ නේ.
අපි ආර මේක රෝපයක් දාලා මේ මේවා ටික අදිමු නේ.
අඩි හතරයි කියලා ඔතන අඩි දෙකක් තියෙන්නේ. කකුල් දෙක අර තියෙන අඩි දෙකයි. ඔව්. ඔව්.
හාරන්න ගියොත් ආයෙ එනවනේ. හාරන්න ගියොත් ආයෙ එනවා.
මේ ටික ගන්න ඕනි.
මේ පොඩ්ඩක් ගත්තා නම් ඇති අරක දාලා.
පොඩ්ඩක් පොඩි නෑ.
නෑ නෑ එන්න එන්න
නෑ නෑ එන්න එන්න එන්න. ඒක එන්න. ආරාධා ගන්න මොන කරන්නද?
இருபத்தி மூன்று நாட்களின் பின்னர் பதுளையில் இருந்து ரயில் சேவைகள் இன்று ஆரம்பம். டிட்வா புயல் காரணமாக கடுமையாக சேதமடைந்த மலையக ரயில் பாதையில் பதுளை அம்பேவல பகுதி சீரமைக்கப்பட்டதை தொடர்ந்து குறித்த பகுதிக்கான ரயில் சேவைகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இருபத்தையாயிரம் ரூபாய் நிவாரணம் கிடைக்கவில்லை, வீதியை மறித்த மக்கள். புத்தளம் வண்ணாத்திவில்லு பிரதான வீதியை மறித்து வேப்பமடு சந்தியில் பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
வரைக்கும் எந்த நிவாரணமும் கிடைக்கல. நாங்க ஜிஎஸ்டி ஃபார்ம் கொடுத்து பதினோரு நாளைக்கு மேலே ஆகுது. இரவு தான் தெரியும் மனத்தி உள்ள உள்ளவங்க வந்து எங்கட விழுக்கைக்கு கொடுக்க வேணாம்னு சொல்றாங்கன்னு சொல்லி. அது என்ன காரணம் எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்கு விழுக்க விழுக்க பக்கம் வெளில வந்ததுக்கான ஆதாரம் எல்லார போன்களையும் வச்சிருக்கிறோம்.
பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டெழுகிறது. நடனமாடி சந்தோஷமாக கொண்டாடிய அமைச்சர். அங்கு சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்த இடமான ஏலை வளைவு பாலம் காணப்படுகிறது. ஏல பாதுகாப்பாக உள்ளது என்ற வாசகங்களை தாங்கியவாறு இன்றைய தினம் ரயில் பயணம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க நடனமாடிய காணொலிகள் தற்போது வைரலாகி வருகிறது. தமிழர் பகுதியில் மீட்டர் வட்டி கட்ட பஞ்சாயத்து செய்யும் நபர்களை கூண்டோடு தூக்குவோம். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவிப்பு.
இந்த சட்டத்தை வச்சு விரட்ட இயலாது. இதுவரை காலமும் உங்களோட அரசியல் கட்சியில் இருக்கிறாக்களையும் சட்டத்தை வச்சு தான் விரட்டி கொண்டிருக்கிறீங்க. கொழும்புல கோட் சூட், இஞ்ச வேட்டி, பச்சை புறாடுகள். சரியா, நான் அப்படிக்கா சொல்றேன். அவர் வந்து இஞ்ச மக்களை விரட்டுறது சட்டத்தை. என்னட்ட முன்னாள் போராளி முந்த நாள் வரீனம் அதங்க கூறுகிறேன். கிளிநொச்சியில கட்ட பஞ்சாயத்து செய்தவர் அங்க மாவீரர் துணையத்தில் வந்து அங்கே இருக்கிற போராளிகள் வந்து அங்க போனால் அங்கே இருக்கிற போலீஸ் இயந்திரத்தை பயன்படுத்துகிறார் ஒரு சில கைப்பிள்ளைகள்.
இன்றைக்கு ஒரு சில அரசு இயந்திரங்களுக்குள் ஊடுருவல் நடக்குது. பணத்திற்கு நேரம் அடிமையாக இருக்கிறார்கள் அரசு உத்தியோகத்தர்கள். ஒரு சிலர் படிப்படியாக இதுகளை எல்லாம் இனங்கண்டு படிப்படியாக நிவர்த்தி செய்கிற ஒரு நாள்ல இதை இனங்காண இயலாது. நான் திருடனா இருந்தா சுகம் வேலை செய்கிறது. நான் திருடனா இருப்பனா இருந்தா, நான் இப்ப சொல்றேன் உண்மையாவே நான் கண்ட அனுபவம், திருடனா இருந்தா எல்லாமே பக்கு பக்கண்டு வேலை நடக்கும். என்ன எனக்கான எனக்கு சொத்து சேர்க்கணுமா, வீடு சேர்க்கணுமா, எல்லாம் நடக்கும். திருடன் பக்கண்டு திருவான். ஏனெண்டா இந்த திருட்டு கூட்டங்களுக்கு எதிராக செயற்படுறதுக்கு கஷ்டம். ஏனெண்டா உண்மையால சொல்ல மாட்டாங்க. இங்க யாழ்ப்பாணத்தில் பல திருட்டு கூட்டங்கள் இருக்குது. அரசு அதிகாரி இருக்கணும், இனம் கண்டு கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு இனிமேலும் சொல்றேன், இறுதியும் இறுதியுமாக இவ்வாறு செயற்படாதீங்க. பலர் இனம் கண்டிருக்கிறோம், பலர்கிட்ட போய் விடுங்கன்னு கூறியிருக்கிறோம், நேரடியாக சொல்லியிருக்கிறோம். ஆதாரங்கள் திரட்டப்பட்டு எதிர்காலத்தில் படிப்படியாக ஒரு சிலருக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
வாக்களித்த மக்களை நடுரோட்டில் இந்த அரசு விட்டுவிட்டது. கொந்தளிக்கும் நாமல் எம்பி. மக்கள் வாக்களித்த அரசாங்கத்தை ஆட்சியில் அமர்த்தினார்கள். மறுபுறம் மக்கள் ஆபத்தில் இருக்கும் போது அவர்களுக்கு துணையாக நிற்க அரசாங்கம் தவறிவிட்டது. இதனால் மக்கள் மத்தியில் ஆளும் தரப்பு மீதான நம்பிக்கை சரிந்துள்ளது. இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
අපි එතුමාගෙන් ඉල්ලන අර කැබ් ගේන්න කටයුතු කරේ. කැබ් එක්දාස් හත්සීයක් ගේන්න ඉතාමත් කඩිනමින් දවස් දොළහෙන් ටෙන්ඩර් කැඳවලා වැහුවේ. මේ විදියට ඉතාමත් කඩිනමින් මිනිසුන්ට දෙන සහන ටික දෙන්න.
வெள்ளப்பெருக்கால் தமிழர் பகுதியில் இடிந்து விழுந்த பாலத்தினை வெற்றிகரமாக சீரமைத்து முடித்தது இந்திய ராணுவம். பேரிடரால் ஏற்பட்ட வெள்ள அனர்த்த காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் ஏ முப்பத்தைந்து பிரதான வீதியில் பதினோராம் மைக்கேல் பகுதியில் அமைந்துள்ள பிரதான பாலத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. சேதமடைந்த பாலத்தை புனரமைக்கும் பணிகள் இந்திய ராணுவத்தின் அதிகளவான பங்களிப்புடன் நடைபெற்று வந்தது. சீரமைப்பு வேலைகள் இன்று நிறைவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் அல்லது இருபத்தி இரண்டாம் தேதிகளில் குறித்த பாலம் பொதுமக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட உள்ளது. நாட்டின் பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கையை மேலும் நீடித்தது தேசிய கட்டிட ஆராய்ச்சி மையம். நாட்டின் பல பகுதிகளை பாதித்த கனமழை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கையை நாளை காலை எட்டு மணி வரை நீடிப்பு. பதுளை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு நிலை இரண்டு எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு நிலை மூன்று சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளதாக வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சேதலகநாதன் தெரிவிப்பு.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நான் வீதியிலே, அதாவது நான் பயணிக்கும் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஒரு ஏழை தாய் என்னை மறித்து கேட்டார். தனது மகள் பண்டாரிக்குளம் விபுலானந்த கல்லூரியிலே உயர்தரத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருப்பதாகவும் அந்த பாடசாலையிலே உயர்தரம் ஆரம்பித்து நான்கு நான்கு மாதங்கள் முடிவடைந்தது. இதுவரையும் இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர்களை வழங்கவில்லை. அதற்கான காரணத்தை அவர் சொல்லும் போது எனக்கு இதயமே நின்றுவிடும். சித்தி அடையாமல் செய்வதற்காக சில வசதி படைத்த பெற்றோர் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அவர் சொன்னார், பற்றிக்ஸுக்கு பற்றிசுக்கு பத்து லட்சம் கொடுத்திருக்கிறார்கள் ஒரு மாணவியினுடைய தந்தை. ஆகவே முதலாம் தவணைக்கு ஒருபோதும் இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர் வரமாட்டார் என்று.